நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெற்றிவேலன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம பாரத திருநாட்டின் பலமே ரெண்டு. ஒன்று நமக்கு கிடைக்கும் வெயில், அதாவது சூரிய ஒளி. ரெண்டாவது நமது இளைஞர் பட்டாளம். ஆமாம், உலகில் இளமையான நாடு நம்ம நாடு தான். இங்கு 40 வயதுக்கு உட்பட்டவர்களின் எண்ணிக்கை 52%. ஆனால் நம்முடைய நாட்டின் வளர்ச்சி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கான்னு நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கணும். ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பில் இந்தியா பயன்படுத்தும் எரிசக்தியின் அளவு 2.5 கிலோவாட். இந்த அளவு அமெரிக்காவில் 6 கிலோவாட்டாகவும் ஜப்பானில் 16 கிலோவாட்டாகவும் இருக்குது. எரிசக்தி பயன்பாட்டுக்கு ஏற்ப பலனும் அதிகரிக்குங்கிறதையே இந்த புள்ளி விவரம் எடுத்துரைக்குது. ஆக நாம் இன்னும் அதிக அளவில் எரிசக்தியை பயன்படுத்தி நமது உற்பத்தி திறனை அதிகப்படுத்தணும். வெற்றிவேலனையா, உங்களுக்கு தெரியும், உற்பத்தி என்பது ஓர் ஏக்கரில் இவ்வளவு தான் கரும்பு உற்பத்தி பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு 40லேருந்து 50 டன். அதுவே ஏக்கரில் 80 டன் கூட உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் செய்யாமல் இருக்கிறோம். இந்த 80 டன் என்பது உற்பத்தி திறன். முடியும், தகுதி இருக்குது. ஆனால் அதை பற்றி நாம் சிந்திக்காமல் இருக்கிறோம். உற்பத்தி என்பதை விட உற்பத்தி திறனில் கவனம் செலுத்தினா தான் இனிமேற்கொண்டு நம்ம விவசாயிகள் ஏதாவது லாபம் பார்க்க முடியும். விவசாயத்தை ஒரு லாபம் தரும் தொழிலாக செய்யலாம், செய்ய முடியும். ஏன்னா விற்பனை விலைங்கிறது நம்ம விவசாயிகள் கையில் இல்லை, இல்லையா? அதனால் எப்படியாவது செய்யும் தொழிலை நட்டம் வராமல் லாபம் கொடுக்கும் வகையில் மாற்ற நம்மாலான நற்செயல்களை செய்யணும். வெற்றிவேலன் ஐயா, அதே போல் சாகுபடி செலவை குறைக்க முயற்சிக்கணும். எப்படி? கிடைக்கும் தாவர கழிவுகளை மக்க வச்சு எருவாக்கணும். முன்னாடிலாம் உங்கள் வீட்டில் 10 மாடு, 20 ஆடு, 19 கோழிலாம் இருந்துச்சு. இப்போ இந்த எண்ணிக்கை உங்ககிட்ட இருக்கா? நீங்கள் புறாக்களையும் வளர்த்தீங்க, எல்லாத்தையும் குறைச்சிட்டோமே. கால்நடைகள், பறவைகளின் எண்ணிக்கை மட்டுமா குறைஞ்சிடுச்சு? உலகில் உள்ள தாவரங்களில் 21% நிரந்தரமாக அழியும் நிலையில் இருக்குதான். என்ன காரணம்? மரங்களை வெட்டுவதால் 21.3%, கட்டிட வேலைகளால் 12.8%, பருவநிலை மாற்றத்தால் 3.96% அழிவு பாதையில் உள்ளனன்னு ஒரு புள்ளி விவரம். குடியேற்றம், அணைக்கட்டுகள், பெரும் தீ போன்றவற்றாலும் தாவரங்கள் அழிகின்றன. உலகில் 1771 இடங்கள் முக்கிய தாவரவியல் கேந்திரங்களா கணிக்கப்பட்டிருக்கு. இந்த இடங்களை பாதுகாப்பதால் தாவரங்களின் அழிவை தடுக்கலாம். ஒரு பக்கம் தாவரங்களின் அழிவை பற்றி பேசினாலும் கடுதாசில எழுதினாலும் புதிய புதிய தாவரங்களும் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. ஆஸ்திரேலியா, பிரேசில், சீனா போன்ற நாடுகளில் தான் புதிய தாவரங்கள் நிறைய கண்டுபிடிக்கப்படுகின்றன. இதில் 17,810 தாவரங்கள் மருத்துவத்துக்கு உதவுபவை, 5538 உணவுக்கு பயன்படுபவை, 3649 விலங்குகளுக்கு உணவாகுபவை, 1621 தாவரங்கள் எரிபொருளாக பயன்படுபவை. இவ்வளவு இயற்கை வளங்களையும் பாதுகாத்து நாம் வாழும் இந்த பூ உலகை காப்பாற்றுவது நமது கடமை அல்லவா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.